இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள், அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாருக்காவது பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தனுசு தனுசு ராசி அன்பர்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தரமான உயரம் உள்ளவங்களா இருப்பாங்க. நல்ல பலமுள்ள உடல் அமைப்பு உங்களுக்கு இருக்கும். வட்டமான நெத்தி, நீண்ட அகலமான முதுகுத்தண்டு, சற்று உருண்டையான முகம், இதெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இந்த தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட. பொதுவாகவே ஒரு தீர்க்கதரிசி, எதையுமே ரொம்ப எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவங்க, சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் ரொம்ப கெத்தாக நிற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். எடுக்கிற காரியத்தை முடிக்காமல் பின்வாங்கவே மாட்டாங்க. கரெக்டாக செய்து முடிக்கணும், அதற்காக அது அதிகமாக பாடுபடக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். தான் செய்யறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு அப்படிங்கிறத அடித்து சொல்லக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதே மாதிரி இவங்க சொல்கிற தோரணையே வந்து ஒரு அதிகார தோரணையாக, ஒரு கட்டளை இடுறது மாதிரி தான் இவங்களுடைய பேச்சு இருக்கும். உங்களுடைய குரல் வளமே அப்படி தான் இருக்கும். பண்பும் ஆசாரமும் அதிகம் உள்ளவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். என்ன ஒன்று, கொஞ்சம் முன்கோபிகள், இறக்க கூட இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பேச்சில் பார்த்திங்கன்னா வல்லவங்க அப்படின்னே இவங்களை சொல்லலாம். பேச்சில் கெட்டிக்காரங்க, ஒன்றுமே தெரியலனா கூட எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க, எல்லோரிடமே ரொம்ப பிரியமாக பழகக்கூடியவங்க, கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடியவங்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்திலையும் அதிக ஈடுபாடு இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தில் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வருகின்ற வாரத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை படிப்படியாக அதிகரிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வாக்கு வன்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த வாக்கு வன்மையை ஜெயிக்கக்கூடிய சாதகமாக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சொன்ன சொல்ல கரெக்டாக காப்பாற்றிடுவீங்க. தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இதுவரை இருந்த அந்த தோய்வு நிலை, சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்த அந்த நிலை மாறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய பதவி உயர்வோ ஒரு ஊதிய உயர்வோ இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்து சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரி செஞ்சிருவீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த தனுசு ராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு திருப்தியான உறவு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டபடி எதையுமே வந்து செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இறங்குவீங்க. கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதற்காக கொஞ்சம் ராப்பகலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் மற்றவங்களால் மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் விரயம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்காமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக யாருக்கும் வந்து பணம் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி முன்ஜாமீன் போடுறது, இந்த விஷயத்தில் அந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி நீங்கள் போய் பொறுப்பேற்றுக்கிட்டீங்க, என்னுடைய உறவு, நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் யார் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு போய் முக்கிய பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வீண் விரயம் செலவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தான். இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் வரும். ஓரளவுக்கு பேசி அதெல்லாம் சரி செஞ்சிருவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆசிரியர்கள் மத்தியிலையும் மற்ற மாணவர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவன் என்ற பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால குருவோட ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இல்லை, எப்பவுமே பொதுவாகவே இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய ஆசிரியருடைய ஆசியை பெறாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். அதனால் குருவோடைய ஆசி இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வரணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், எடுத்ததெல்லாம் பொண்ணாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய குருவோடைய ஆசியை வாங்க மறந்துடாதீங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய குருக்கிட்ட போய் உங்களுக்கு யார் முதல்ல வந்து எழுத படிக்க கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த ஆசிரியர்கிட்ட போய் ஒரு ஆசி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு படித்த அந்த நீங்கள் படித்த ஸ்கூலில் முதல்ல உங்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியருடைய பெயர் ஞாபகம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா மஞ்சள் சாமந்தி பூவை சிவனுக்கு அர்ப்பணித்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சோதனைகள் எல்லாம் குறைந்து சாதனைகள் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மஞ்சள் சாமந்தி பூ சிவனுக்கு வ கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி மாலை வேளையில் போய் வழிபடுங்க. சிவன் கோவிலுக்கு செல்கிறது அப்படின்னா பிரதோஷம் தவறாமல் நீங்கள் போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ஞான மோட்சக்காரகன் கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அனைத்து விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக புதிய முயற்சி எதுலையாவது ஈடுபடுறீங்க அப்படின்னா அதோடைய பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் முடிவெடுக்கவே வேண்டாம். பின் விளைவுகளை பற்றி யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்க தான் மூலம் நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரமாக முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தில் பாக்கிய அதிபதி சஞ்சரிக்கிறதுனால அரசு வழியில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். சிலருக்கு சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கணக்கு வழக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரன் எதிர்மறையாக இருக்கிறதுனால உடல் நலத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். தடைப்பட்ட வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் குறையும். பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலர் இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கேட்டிருந்துப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உறவுகளால் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய பாக்கிய அதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவதனால இதுவரை இருந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமைய அமையக்கூடிய யோகம் இருக்குது. கவனக்குறைவாக இந்த காலகட்டத்தில் செயல்படாதீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே சின்ன சின்ன தடைகள் வரும், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெற்றி வரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய ராசிநாதன் ஏழில் சஞ்சரிக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அவரும் ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கணும்னு சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வலம் வர போகிறாங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வங்கியில் கூட நீங்கள் பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைஞர்கள் நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.